மரக்காண நெல்லு குத்தி அந்த மாரியம்மா பொங்க வச்ச. ஏன் மாரியம்மா பொங்க வச்ச? ஏன் மாரியம்மா தாயா அலையா மாமா எப்ப சாவுவானோ? ஏன் மாரியம்மா தாயா அலையா? பத்து படி நெல்லு குத்தி அந்த பத்திர காலிக்கு பொங்க வச்ச. பத்து படி நெல்லு குத்தி நான் பத்திர காலிக்கு பொங்க வச்சேன். அந்த பத்திர காலிக்கு பொங்க வச்சேன். ஏன் பத்திர காலி தாயா அலையா பங்காளி பூரா சாவல். முக்கா படி நெல்லு குத்தி நான் முத்தாளம்மா முக்கா படி நெல்லு குத்தி நான் முத்தாளம்மா பொங்க வச்சேன். ஏன் முத்தாளம்மா பொங்க வச்சேன்? முத்தாளம்மா தாயே என் முத்தாளுமே சாவ. மரியாதை நிக்கிறான். மரியாதை காட்டுக்கு பொட்ட பையன் என்ன?
போன
அவன் வாயில என் வாடைய ஜம்கா நல்லா சீடா. ஏங்க முத்து மாமா,
ஐயோ
இந்த பதினாறு பேர் உங்களை பார்த்தா தாங்க ஆம்பளை மாதிரியா இருக்கு.
வா பாப்பா, நல்லா இருக்கியா? தடுவு எங்க பார்த்தாலும் தடுவு.
ஐயோ, இருக்கிறதுல படும் பொட்ட மாமா நீ தான்.
பொட்டியா இருந்தாலும் எல்லா வேலைக்கும் உதவும்.
ஓ my God, நீங்க ஆம்பளைங்களா?
ஆம்பளையா இருந்தா அடிப்பானுவ. எந்த கம்மியா சொன்னான்.
ஐயோ, நீங்க ஆம்பளைங்களான்ற
சத்தியமா புள்ளார முடியாக்க நான் ஆம்பளை இல்லை பொட்டேன்.
நீ சொன்னதுனால நான் வந்துட்டேன். பொண்ணு வாசம் ஐநூறு ரூபாய் எடுத்தார்ல, நான் தூங்க மாட்டேன்னு தொங்கிடுவேன் இங்கே.
காசுலாம் ரெடியா இருக்குது உனக்கு. என்ன ஒண்ணு தூக்கின்னு போவேன்னு தெரியாது. காசு வெயிட் இல்லை.
எதுக்கு ஐநூறு ரூபாய் இடம் தூக்கி போக முடியுது?
ஆயிரம் ரூபாய் சில்லறையா மாத்தி கூட தூக்குவியா?
ஏதாவது பேசாதடா.
சரி விடு.
என்ன இது?
ஆ பாப்பா, இது முளைச்சி மூணு இடம் வரல.
இது எம்மா மூளை இது? இல்லை எம்மா புள்ள இது?
என் அம்மா மூளை தான்.
இது என்ன கேட்குது?
என்ன கேட்குது?
இந்த பையனை கேட்குது.
என்னடா கேட்ட?
இவ்வளோ திறமையா வந்து இந்த கெட்டிக்காட்சி வந்து ஆடுறாள, கெட்டிக்காரன் பொண்டாட்டி வந்து ஆடுறாள, ஆ கெட்டிக்காரன் பொண்டாட்டி வந்து ஆடுறாள.
ஆமா ஆமா, மொதல் வந்து கெட்டிக்காரன், இப்போ வந்து கெட்டிக்காரன் பொண்டாட்டி. அது அம்மா முகமா இது கெட்டிக்காரனே தேவலமா.
ஏன் என்ன?
கெட்டிக்காரன் முகம் சூப்பராக இருக்குது கெட்டி.
அடோ அடோ சூரவத்தை கட்சா பையா சும்மா.
சரி விடு.
இவன் கேட்கறான் என்ன அந்த பையனா?
என்னடா கேட்டப்பியா? அவங்க அழுகுறான்.
நான் அந்த மாதிரி இருக்கிறேன்.
என்ன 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 எதுவோ
என்ன ஏதோ என் ஆசைக்கு ஊர்ல நாலு பேரை வச்சிருக்கேன்.
ஆ தப்பு இல்லைம்மா, அப்படிதாம்மா இருக்கணும்.
ஐயா மனசுல வச்சிருக்கேன்டா.
ஐயோ நாலு பேர் பத்தாதுமா, நாசமா போடுவான். கூட ஆறு பேர் சேர்த்துக்கணும், பத்து இருந்தா தான்.
போறாம கொண்டு புத்தி கொண்டு விட்டு போதா போடுறது.
ஏ ஒன்றா சேர்த்தாதான் நல்லா இருக்கும்.
என்ன இந்த பையன் கேட்கறான் அந்த பையனை சும்மா திறமையா வந்து ஆடுது இந்த கெட்டிக்காட்சி, இது வயசுக்கு வந்ததா வராதா அப்படின்னு இந்த பையன் கேட்கறான்னா அந்த பையன் அதுக்கு அவன் என்னன்றான், பார்க்கலாமா நல்லா பேந்த பேந்த.
ஓ என்னடா கேட்டா? அம்மா ஆடுதே இந்த புள்ள, இந்த பொண்ணா பிறந்த புள்ள. ஆ சரி, அவன் என்ன சொல்றான் அதுக்கு? ம்
ஐயோ இது எது பெத்ததுன்னு தெரியல, இந்த சக்காத்தி பெத்ததுன்னு தெரியலையம்மா.
அவங்க அம்மா உட்காந்துக்கிறாங்க.
ஏன் அவங்க அம்மா உட்காந்துட்டா என்ன? ஐயோ ஆ அவங்க அம்மா உட்காந்துருந்தா அவங்க அப்பனை ஒரு நாலு நாளைக்கு நம்ம கவனிக்கிட்டு.
சரி விடு, அது என்ன கேக்குது? சரி சரி கவுனி
இவன் கேட்குறான் என்ன, இது வயசுக்கு வந்ததா வராதா?
என்ன கேக்குறான்? ஆ ஆ ஐயோ ஐயோ ஏதுரா ஹாய் தாய் அவன் தேவடியா.
நான் அவகிட்ட போயா பார்த்தேன்.
ஆ இந்த பாட்டி சும்மா சொல்றாங்க.
என்ன அந்த காலத்துல இருக்கிறவங்க, அந்த காலத்துல இருக்கிற பசங்களை நீ ஒரு அடி அடிச்சா கூட அவனுக்கு வாங்கிட்டு வரணும், இன்னும் ரெண்டு அடி கூட அடின்னு.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
இந்த காலத்துல கையன் வாங்கினா எட்டு எட்டு நாலு அடினா நாலு அடி கொடுப்போம்.
அதுதான் நம்ம எடை இருக்கணும்.
இது பூரா கம்ப்யூட்டர் காலமா போச்சு.
சரி என்ன என்ன உன் குறை?
என்ன மகாஜா வாங்கினா பாத்தியா? ஏன்னா இது மட்டுமா?
ஆ
நெல்லு குத்தி நான் அங்காளம்மா பொங்க வச்சேன். அங்காளம்மா பொங்க வச்சேன். அங்காளம்மா தாயே நான் பறையா சாவ. அங்காளம்மா தாயே நான் பறையா சாவ. கால் படி நெல்லு குத்தி அந்த காளி அம்மா பொங்க வச்சேன். கால் படி நெல்லு குத்தி அந்த காளி அம்மா பொங்க வச்சேன். கதா வெட்டி பொங்க வச்சேன். போயா வெட்டி பொங்க வச்சேன். நான் பண்ணி குத்தி பொங்க வச்சேன். காளி அம்மா தாயா வாழ வச்சேன். காளி அம்மா தாயாரையா கள்ளப்பூரஞ்சனா. ஏண்டா என் வடையை உன் வாயில வச்சமுக்க என்ன என்ன ஆம்பளைக்கு ஒரு மாதிரி வருது போங்க.
ஆ நாலு நாலு எல்லா ஊர்லயும் எண்ணி வைப்பாங்க, இங்க அள்ளி வச்சாங்க வடலாம், அதுல குறை கிடையாது.
ஆ ஆமா ஆமா.
வடக்கு அடிக்கிறதுல சீமாண்டா நீ.
ஏ தேவடியா, ஏ மாடு, என் கோட்டை போன குழந்தை முறுக்க.
ஐயோயா என் கோட்டை பவுனு, என் கோமேதகமே, என் குள்ளஞ்சாவடி முறுக்கு, என் பண்ருட்டி பலாபலமே
நான் என்ன சொல்றேன்? டாய் டாய் மாமனார் சேர்த்து பண்ணணும், மாமியார் சேர்த்து பண்ணணும், மூத்தார் சேர்த்துடணும், கோழுநார் சேர்த்துடணும்.
சேர்த்துடணும். ஆ இந்த சாண்டா குடிச்ச சக்காலத்துல என்ன பண்ண போறாங்க?
ஆ ஆம்படியா செத்து பண்ணணும், எல்லாம் செத்து பண்ணணும். காது இருந்ததே காதுல கள்ள புருஷன் மட்டும் வாழணுமா?
கள்ள புருஷன்.
அட
அவர் இருந்தா
அது கூட கெடா வெட்டி பொங்கல் வச்சு கோழி அறுத்து கோழி ஆக்கத்தான் கெடா
மாமா,
இல்ல
கட்டத்தான் பண்ணி கொடுத்தான்.
தொட்டி தாலி கட்டின ஆம்படியா செத்துட்டு
அவன் செத்துணுமா?
இங்க இல்ல இங்க இந்த மாதிரி அடிக்கிறான்னா வீட்டுல என்னமா அடிப்பானோ?
அப்புறம் மயிரை புடுங்க குடும்பம் அவுத்து போட்டு அடிப்பான்.
டாய் டாய்
இது அவுத்து தான் அடிப்போம். என்னடி ஆம்படியா ஏன் சாகணும்?
என்னன்னு கேக்குற? ஏன் சாகணும்னா
நீ ஏன் கள்ள புருஷனை வச்சுக்கணும்
அந்த கதையை கேட்காத.
சொல்லு.
என்ன எனக்கு திரும்ப யார் அவன் சக்காத்தி சிரிக்கிறவா?
பொண்ணு எடுத்தாவா?
ஐயோ உண்ணாம என்ன போவா?
தாய் ஐயோ ஐயோ, இதே குளம் இருக்குது ஊர்லப்பா.
நான் ஒரு குணம் காட்டுவான்.
ஆமா
ஏதாவது யாராவது பேசுனீங்க ஓம்னா நீத்து உள்ள தள்ளிக்குவான். ஆ ஏன் ஏன்னா எனக்கு என்ன வேணா எனக்கு பொட்டுல குறையா பூலில் குறையா?
ஆமா, நீ போ. இந்த மாதிரி நாலு ஊர்ல லோன் போட்டு கிடக்குது. போ. நீ
டாய் டாய் பூவுடி மாடு.
போ. பொட்டுல குறையா பூவுல குறையா
ஐயோ அத்தான், ஐயோ நான் காய்ச்ச மாசத்துல பிறந்தவன்.
சூத்துல தான் ஜாதை இல்லை.
ஏன் ஏன்னா என் சூத்த பார்க்காத என்ன, என் கொண்டைய பாரு, என் கொண்டை அம்மா பெருசு, என் கொண்டையம்மா பெருசு இருக்கிறேன் என்ன?
என்ன படுத்து எங்க பார்த்தாலும் எலும்பாக்குது. ஆ சரி சரி. ஐயோ ஐயோ, கொண்டை அம்மா பேச்சாக்குது. போரும் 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 பாப்பா.
ஆறாமா சாண்டா கோஷம்.
அவன் சொல்லிட்டான் கொண்டையம்மா பேசுவான் அவன் சொல்றான்.
ஏன் வந்து பாக்குறியா? வா பாக்குற மாதிரி இருந்தா வா மாமா, பாத்துட்டு போவா.
ஐயோ ஐயோ, நேத்தே ரெண்டு பசங்க அழுது கிடக்கணும் பார்த்துட்டு கம்னு.
என்ன எனக்கு திருமணம் நடந்து என்ன ஒண்ணா ரெண்டா என்ன எனக்கு அஞ்சு பொண்ணு புள்ள.
ஓ சரி, மழை நடந்து கொஞ்சமா. ஆ அஞ்சு கல்யாணம் நடந்து முடிஞ்சு போச்சா?
ம் அஞ்சு பொட்டை புள்ள.
பொண்ணா பிறந்த புள்ள அஞ்சியோ பரவாயில்லையே.
ம் அஞ்சு. உடனே பார்த்தா எங்க வீட்டுக்காரர், ஏண்டி மாடு மாடு கட்ட மாடு ஒரு பொண்ணை கட்டி கொடுக்கவே ஒரு குத்து பிள்ளை தூக்க மாட்டான், பத்து பவுன் நகை கேட்கறான்.
ஆ மாடு மாடு மானக்கட்ட மாடு அவுத்து போட்டு ஓடு. ஆமா. ஆ டேய் புல்லட், இந்த வண்டிக்கு பேர்ல இருந்து தான் வைக்கிறதா?
அப்புறம் இந்த பூலட்டு வண்டி
புல்லட் வண்டி புல்லட்டு பஜாஜ்.
புல்லட்டு வண்டி, அப்புறம் எம்மா ஓக்கா
டேய் அம்மா தூக்கெல்லாம் இல்லை, எமாக்கா எமாக்கா.
ஆ இந்த வண்டிலாம் கேட்கறான்.
ஆ
குத்து பிள்ளை தூக்க மாட்டான், பத்து பவுன் நகை கேட்கறான்.
உண்மைதான்.
இந்த அஞ்சு பொண்ணை பெற்றிருக்கு, இதெல்லாம் எப்படி கரை சேர்க்கறதுன்னு எங்க வீட்டுக்காரர் சொன்னாரு.
ஆ பாவம் என்ன படுக்க பின்ன நியாயமான வார்த்தை தானே ஆம்பளையான்னு சொல்றது.
ஆ சரி நான் என்ன பண்ணேன், சரி நம்ம வீட்டுக்காரு சரி என்ன இருந்தாலும் நம்ம வீட்டுக்காரர் சொல்றாரு, நாம இதை கேட்கும்.
ஆ இந்த அளவுக்கு கருத்தா சொல்றாரு. ஆ நாம இதை கேட்கணும்.
ஏன்னா இந்த இந்த ஊரை நாச்சியார்பேட்டில் இருக்கிற சக்காளிச்சுவ என் குடும்பத்தை என் கதையை கேட்டு குடும்பத்தை கெட்டியே உண்ணுவாங்க.
ம் ஊர்ல தான் போவாதுங்க மேயத்துக்கு, வீட்லயே லோன் படுது.
ஊரில் மேய்ஞ்சா தாண்டா பின்ன பத்து நாள் சாப்பிடலாம்.
சாப்பிடு
ஆம்பளை கட்டே மேலே இருந்தால் சாப்பிட முடியுமா?
சரி பாரு.
அதுக்குத்தான் கள்ள புருஷன் வாங்கணுன்ற அந்த தேவடியா மானங்காட்ட மாடு.
நீ செவுத்த வச்சாலும் சித்திரம் யாருக்கு இல்ல?
நீ எத்தனையா சேர்த்து என்ன ஆள விடு.
ஆ செவுரு என்ன சித்திரம் என்னன்னு கேளு.
செவுருனா வெள்ளையா இருக்கிறது.
அது கிடையாதுடா.
ஆ ஓ
ஐயோ சாண்டா கோஷம் பெற்ற முடியல. செவுரு அது வெள்ளையா கிடையாது தெரியாது.
ஆ
செவுருன்னா என்ன சித்திரம் என்னன்னு எனக்கு கேளு.
எனக்கு தெரியலையம்மா.
செவுருன்னா ஆம்பியா, செவுருன்னா ஆம்பியா.
செவு இந்த ஓ செவுருனா இந்த மாதிரி புண்ணியமில்லாதவன்.
ஒன்று மாதிரி புண்ணியம் இல்லாத போடு முட்டைன்றீங்க.
ஆமா.
சரி ஏதோ ஒன்று வச்சுட்டு போ.
ஆ சித்திரம்னா இந்த மாதிரி பசங்க வாட்டமா எத்தாருக்கு குளத்து போங்க.
சித்திரம் என்ன பக்கத்து வீட்டுக்காரன். ம் செவுத்தை வச்சு சித்திரம் கேட்கறதான். என்ன பண்ண எங்க வீட்டுக்காரர் பார்த்தார், அஞ்சு பொண்ணை கட்டி கொடுக்கணுமே அப்படின்னுட்டு அவர் வீசா வாங்கினு வெளிநாட்டுக்கு போட்டார்.
ஆ ஆ ஆ எப்படியாவது
என்ன வெளிநாட்டுக்கு போன உடனே இவர் போகும்போது சொல்லிட்டே போறாரு, நீ அஞ்சு பொண்ணை பெற்றது பெருசு கிடையாது, இப்ப நீ ஆறாவது நீ மாசமா இருக்க.
அதான் சரி. ஆ என்னன்னு சொன்னாரு? அஞ்சு பொண்ணது பத்து பரிசு கிடையாது. நீ ஆற போறதே தெரியாது.
ஆற போல தெரியாதா எனக்கு?
ஆ
ஆளு மேல ஆளு மேல கண்ணும் தோல் மேல துணி போடணும் தெரு தெருவா போய் வரது.
அஞ்சு பிள்ளை பத்தாச்சுமா? அவர் போறாரு ஊருக்கு, நான் வெளிநாட்டு போறேன்.
ம் நீ ஆறாவது நீ மாசமா இருக்க, ஆறாவது ஆம்பளை புள்ள பிறந்தா உன்னை வச்சுன்னு நான் குடும்பம் பண்ணுவேன், இல்லைன்னா மூணு இடத்துல அம்மா வீட்டுக்கு கொடுத்துருவேன்.
ஆறாவது ஆறாவது மாசம் இருக்குதியா? என்ன மூணு இடத்துக்குன்னு?
ஐயோ ஒரு தாலி ரெண்டு குண்டுடா,
டேய் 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 டேய், என்னடா இது?
ஐயோ மொட்டை மொட்டையா.
ஒரு தாலி ரெண்டு குண்டு அறுத்துக்கின்னு அம்மா வீட்டு துரத்துருவன்னாரு.
ஆ ஆ சரி நியாயம்.
நம்ம வீட்டுக்காரர் சொல்லிட்டாரு.
சாமார்த்தியமா ஆம்பளை பிள்ளை பெற்றுடணும்.
இவர் போய் எட்டு மாதம் ஆகுது என்ன, போகும்போது மூணு மாதம், எட்டு ஒரு மூணு என்ன ஆச்சு, பதினோரு மாதம் பத்தாம் மாதம் புள்ள பிறந்து போச்சு.
ஆ ஆ போகும்போது மூணு எட்டு மூணு எட்டு மூணு எட்டு மூணு உள்ள பிறந்து போச்சா?
என்ன புள்ள நிகழ் அதுவும் பிறந்து போட்ட புள்ளையா போச்சு.
ஆம்பளை பிள்ளை தானே அம்மா?
என்ன
கத்தில கார் முடிய
ஏன் நான் கறி வித்தவனா நானு?
எம்மா
என்ன எனக்கு ஆறாவது எனக்கு பொட்டை புள்ள பிறந்த உடனே
ஒரு பொண்ணு ரெண்டு பொண்ணு மூணு பொண்ணு நாலு பொண்ணு அஞ்சு பொண்ணு, இது ஆறாவது இதாவது பொண்ணா பிறந்தா ஆம்பளை பிறக்கும்.
ம் ஆறாவது பொண்ணா போச்சு.
ம்
என்ன இந்த பாழா போன கடவுள், ஆ ஐயோ ஆம்பளை புள்ள பிறந்தாதான் உன்னை வச்சுட்டு குடும்பம் பண்ணணும்னு சொன்னானே.
அந்த ஆள் சொல்லிட்டு போனானே, என்ன சொல்லிட்டு போனான்? பிறக்கலண்ணா இல்லைன்னா கோத்தா ஒரு செத்துருவான்.
ஆ எனக்கு ஒன்றரை கட்டையில் ஓடுது அண்ணா.
ம் ஒன்றரை கட்டம் இல்லை,
எனக்கு கையும் பீல காலும் பீல
எல்லாம் கையும் பிரியல காலும் பிரியல.
பிரியல.
ஆ
என்ன இது பொண்ணா பிறந்த புள்ள பிறந்த உடனே என்ன உடனே ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு, அஞ்சு வருஷம் ஆகுதுன்னா எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டுக்கு போய் ரெண்டு வருஷம் கொரோனா வந்தது.
ஆ எப்படியாவது எப்படியாவது ஆச்சு. ஆம்பளையாம் போய் அஞ்சு வருஷம் ஆகுது. ஆமா
அப்புறம் இன்னொரு நோய் வந்து ஒமோக்ரான்
டேய் என்னடி என்ன என்னடா கேட்டு இருக்கிற பாட்டுன்னு? என்ன நோவு வந்தது? கொரோனா.
என்ன என்னமோ நோவு வருது.
ஒமேக்ரான் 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 வந்து வெளிநாட்டில் வேலை கிடையாதுன்னு அவன் அவன் போனவன் பூரா அஞ்சு வருஷம் கழிச்சு விசா போட்டான்னா வீட்டுக்கு.
ஆ ஆ எப்படி எப்படி எப்படியோ போய் பார்க்கும் பொண்டாட்டியா?
எங்கள் வீட்டுக்காரு அங்கே வந்து பூணு பண்ணுறாரு, போன் பண்ணுறாரு.
டேய் அதெல்லாம் இல்லை, ஃபோன் பண்ணுறாரு. ஆ ஆ ஆமா முடியல, எப்படியாவது நான் வரேன்.
ஏய் இங்கே கொரோனா வந்து கிளம்பி போச்சு, இங்கே வேலை செய்ய முடியல, நான் வீட்டுக்கு வரேன், வீட்டாட்டில் இருக்கிற காக்காணி நிலத்தை நான் பயிர் வச்சா நான் பேசிக்கிறேன் அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் கிளம்பிட்டாரு.
ஆ டேய் ஆ ஆ
என்ன எனக்கு என்ன பண்ணுறான், இது ஆம்பளை பிள்ளை இருந்தால் தான் நம்மளை வச்சுட்டு குடும்பம் பண்ணுமா, இதுதான் பொண்ணா பிறந்த பிள்ளையாச்சே.
ஆமா ஆ ஆ அதான் சரி தர ஆ முடி வெட்டு சட்டை பேண்ட்டு.
உடனே போனேன் தர தரன்னு டவுனுக்கு இட்டு போனான். என் பிள்ளை இட்டு போய் முடியை வெட்டி ஒரு சட்டை ஒரு பேண்ட் ஒன்று வாங்கி போட்டு அப்படியே ஆம்பளை புள்ள மாதிரியே இருக்கும்,
அடங்க பொட்டை புள்ள ஆம்பளை புள்ளை ஆகிட்டு பரவாயில்ல சாமர்த்தியம்.
ஆம்பளை புள்ள மாதிரியே இருக்கும். இது அக்கம் பக்கங்கிறவங்களுக்கு இது ஆம்பளை புள்ளன்னு தான் தெரியும், ஆனால் பொட்டை புள்ளன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும்.
ஆ ஐயோ ஓ என்னடா ஏய்.
என்ன எங்கள் வீட்டுக்காரர் வர போறேன்னு சொன்ன ஒன்று எனக்கு ஒன்றரை கட்டையில் ஓடுது.
ஆ ஆம்பளை வராது என்ன?
எங்க ஆம்பளையா வராரு, ஒன்றரை கட்டையில் ஓடுது.
ஆ ஓடி.
யாரோ தர தரன்னு தெரு மேலே ஓடுறேன்.
ம் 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 இந்த மாதிரி ஆளில் வச்சு கொண்டாந்து செய்யுது.
ம் தெரு மேலே போனால் இந்த மாதிரி நல்லா ஒரு விநாயகர் கோயில் சிலை செய்கிறவங்க அருமையாக செய்கிறாங்க.
ஆ ஐயா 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 ஆ ஆமாம் ஆமாம்.
ஆ இந்த சிலை செய்கிற சிற்பி இந்த மகாராசன் இந்த பொண்ணை ஆணை வைக்கிறாரு, ஆணை பொண்ணை வைக்கிறாரு. இவர்கிட்ட யோசனை கேட்போம் அப்படின்னுட்டு, ஐயா சிலை செய்கிற மகாராசா உங்க காலை பிடிக்கிறா, அப்புறம் எங்க பிடிக்கணுன்ற?
ஆ ஐயா மகாராஜா காலை பிடிக்கிறேன். ஆ காலை பிடிக்கிறேன்.
ஆ ஆமா காரியம் என்ன கழுத காலை கூட பிடிக்கணும்னுவாங்க.
காரியம் சொன்னா காலை பிடிக்கணும். ஆமாம் ஐயா உன் காலை பிடிக்கிறேன்.
இந்த மாதிரி விஷயம் சமாச்சாரம் அப்படின்னு அவர்கிட்ட தெளிவாக சொன்னி.
என் பொட்டை பிள்ளை. ஆ ம் ஆ
இதுக்காம கவலைப்படுற, ஏன் ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும் வாங்கி கொடுன்னாரு.
கேட்கறத மட்டும் வாங்கி கொடு.
ம் என்ன கேட்டு போறாரு, என்ன நம்ம நிலமா கேட்க போற அப்படின்னு என்ன வேணும்னா ஒரு அரை கிலோ, அதாவது அரைக்கு மெழுகு, இது ரெண்டையும் வாங்கி கொடுன்னாரு.
சரி என்ன இல்லாத கேட்க இல்ல இல்ல இருக்கிறதுக்கு என்ன வேணும்? அரைக்கு மெழுகு ஆ கொடுத்த கண்ணில் காட்டு.
வாங்கி கொடுத்தேன். இது ரெண்டையும் அண்ணையில காட்டி என்ன இந்த பொண்ணா இருந்தது அப்படியே ஆனா அப்படியே குஞ்சு வச்சுட்டாரு என்ன.
ஆ கண்ணா
டேய், டேய், என்னடி?
இது ஆம்பளை மாதிரி ஆக்கி விட்டாரு.
ஆ.